Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷ்க்கு மித்ரன் ஜவஹர் டைரக்டர் வந்து நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அது என்னென்ன படம், எந்த வருஷத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு டைரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி அஞ்சாவது வயசில் யாரடி நீ மோகினி அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷு வி வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நம்மளாம் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் வந்து யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்ல. இது ஒரு சூப்பரான சூப்பர் ஹிட் படங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மித்ரன் ஜவஹர் தனுஷுக்கு ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் குட்டி அப்படிங்கிற படம் தாங்க டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் வந்து நம்ம தனுஷ் வந்து குட்டி அப்படிங்கிற கேரக்டர்லேயே சூப்பராக நடிச்சு பார்ப்பலாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஸ்ரேயா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இசையமைச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து மூணாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். மூணாவது படம் நம்ம தனுஷுக்கு டைரக்டர் மித்ரன் ஜவஹர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தனுஷுனுடைய இருபத்தி ஏழாவது வயசில் உத்தம புத்திரன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தை இந்த படத்தில் சிவா இந்த படத்தில் சிவராமகிருஷ்ணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாப்லங்க. ஆனால் இந்த படத்தில் சிவா சிவா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஜெனிலியா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து விஜய் ஆண்டனி இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தனுஷ்க்கு மித்ரன் ஜவஹர் வந்து நாலாவது படமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில், அதாவது நம்ம தனுஷினுடைய முப்பத்தி ஒன்பதாவது வயசில் திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சு பார்ப்பல. ஆனால் இந்த படத்தில் ஃபுல்லாகவே ஜூனியர் பழம் அப்படிங்கிறதான் கூப்பிடுவாங்க. இந்த படத்தில் வந்து மூணு கதாநாயகி நடிச்சுக்காப்லங்க நம்ம தனுஷ்க்கு ஜோடியா. இந்த படத்தில் நித்யா மேனன் கதாநாயகியாக நடிச்சுக்காப்ல. ரெண்டாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா ரிஷி கண்ணா, மூணாவது கதாநாயகி பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா பவானி சங்கர். இந்த மூணு பேருமே நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் தான் இசையமைச்சுக்காப்ல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, கதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்க்கு மித்ரன் ஜவஹர் வந்து நான்கு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.